ஒரு இடத்துக்கு வந்து சப்பாத்தி கள்ளி பழம் பறிக்க போயிருந்தோம். அந்த இடத்துல என்னென்னலாம் இருந்துச்சு, எவ்வளோ அழகான இடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இந்த மலைக்கு கீழே வந்து ஒரு 4-5 சப்பாத்தி கள்ளி செடிகள் இருக்குது. எப்பயுமே பழம் பறிக்க வந்தேன் அப்படின்னா வீட்டில் யாரையாவது கூட்டிகிட்டு தான் வருவேன், தனியாக வரமாட்டேன். ரொம்ப அமைதியான இடமா இருந்தாலும் ரொம்ப ஆபத்தான இடம். ஸோ அதனால் இங்கே வந்து நிறைய இடங்கள்ல வந்து சப்பாத்தி கள்ளி செடி இருக்குது. ஆனாலும் பழங்கள் இல்லை, எல்லாமே செடிகள் மட்டும்தான் இருக்குது. ஒரு 4 செடிகளில் மட்டும்தான் அப்பப்போ பழங்கள் கிடைக்கும். அதுவும் வந்து 1 மாதம் 3 மாதம் அந்த மாதிரி டைம் கிடைக்கும்போது மட்டும்தான் வருவேன். ரொம்ப அழகான இடங்க, ரொம்ப அமைதியான இடம். இந்த இடத்துக்கு பக்கத்தில் தோப்பெல்லாம் இருக்குது. இந்த மலை தான் கொஞ்சம் லாஸ்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த ஏரியாவை சுற்றியும் வந்து அரப்பு மரங்கள் தான் ரொம்ப அதிகம். அந்த மலையை சுற்றி அரப்பு மரங்கள் தான் ரொம்ப அதிகம். அதே மாதிரி நிறைய மூலிகை செடிகளும் இருக்குது. சில மூலிகை செடிகளுக்கெலாம் எனக்கு பேரே தெரியல, பார்த்த மாதிரி இருக்குது. ஆனால் அது என்ன அப்படின்னு சொல்லி டக்குன்னு எனக்கு ஞாபகம் வரல. ஆனால் ரொம்ப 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 அழகான இடம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ பார்க்குறீங்கள, இதுதான் அரப்பு மரம். இதை தான் அந்த காலத்தில் ஷாம்பா வந்து எல்லாருமே யூஸ் பண்ணாங்க. என்னோடய பொண்ணுக்கு வந்து சின்ன வயசுலேருந்து அதிகமாக நான் இந்த அரப்பை தான் யூஸ் பண்ணேன் தலைக்கு. நானும் அப்பப்போ டைம் கிடைக்கும்போது எனக்கு இந்த அரப்பு கிடைக்கும்போது தலைக்கு வந்து தேய்ச்சிப்பேன். உங்களுக்கும் கிடைச்சா அப்பப்போ இதை வந்து பறித்து காய வச்சு பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. இயற்கையிலே வந்து இந்த மாதிரி ஒரு ஷாம்பு மாதிரி ஒரு இலைகள் மரங்கள் கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம். ஸோ அதனால் பயன்படுத்திக்கோங்க. அப்புறம் நம்மளோட சப்பாத்தி கள்ளி பழம் இருந்துச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா பழங்கள் இல்லை, எல்லாமே காய்கள் தான் அதிகமாக இருந்துச்சு. பழங்கள் அவ்வளோவா கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பலான்னு நினைக்கும் போது அழகான நிறைய இடங்கள் இங்கே இருந்துச்சு. சரி சுற்றி பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றா சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். சில இதெல்லாம் வந்து நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் காமிக்கிறேன் எப்படின்னு சொல்லிட்டு. பக்கத்தில் வந்து தென்னந்தோப்பு, அதுக்கப்புறம் வந்து ஒரு வீடெல்லாம் கட்டி இருக்கிறாங்க. ஸோ இந்த மலை மட்டும் கொஞ்சம் எப்படி சொல்கிறது, ஆள் நடமாட்டம் இல்லாமல் இருக்குது. ஆனால் மாடெல்லாம் மேய்ப்பாங்க போல இருக்குது. மாடுகள்லாம் அங்கங்கே கட்டியும் வச்சுருந்தாங்க. ஆனாலும் கொஞ்சம் பயம் இருந்துச்சு. எப்படியோ வந்து மலை உச்சியில் போய் கொஞ்சம் கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு இருந்தேன். அங்கே மயிலெல்லாம் வந்திருக்கும் போல இருக்குது, அதனால் மயில் தொகையெல்லாம் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் எடுத்து பார்த்துட்டு அந்த சுற்றி இருக்க வியூ பாயிண்டெல்லாம் பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. எனக்கு வந்து மலைகள் இந்த காடுகள் எல்லாம் நடந்து போகிறக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே பிடிக்கும். இங்கே வந்த பிறகும் சின்ன வயசை ஞாபகப்படுத்துகிற மாதிரி ஒரு நிகழ்வு. இந்த பழத்தோட பேர் எனக்கு சத்தியமாக ஞாபகமே இல்லை. ஆனால் இந்த பழம் நான் சாப்பிட்ருக்கேன். சின்ன வயசில் வந்து இந்த இலந்த பழம், சூரி பழம் அதெல்லாம் விற்கும்போது பாட்டிமாங்க இதுவும் விற்றுருக்காங்க. நான் வாங்கி சாப்பிட்ருக்கேன். இப்போ வந்து இது காஞ்சி போச்சு, அதனால் தெரியல. இந்த பழங்கள் வந்து மலை அடிவாரங்களில் நிறைய இடங்களில் பார்த்துருக்கேன். இதோட பேர் தெரியாதனால நான் அப்படியே விட்டுட்டேன். உங்களுக்கு யாருக்காவது இந்த வீடியோஸ் பார்க்கும்போது தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் இது வந்து சாப்பிடக்கூடியதான், நான் சாப்பிட்ருக்கேன். என் பையனுக்கு ரொம்ப சந்தோஷங்க. இந்த இடத்த விட்டு போக வேண்டாம்ப்பா, இங்கேயே இருந்துக்கலாம் அப்படின்னு சொன்னால் நைட்டு காட்டு விலங்கு வந்துருண்டா தூக்கிட்டு போயிடும் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா இங்கேருந்து சொல்லிட்டு இருந்தார். அப்பா ரொம்ப அழகாக இருக்குல்லப்பா இங்கேருந்து பார்க்குறக்கு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பாறையில் உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க.
எனக்கு ரொம்ப பிடிச்சதே இந்த மாதிரி காடுகள், மலைகள். இங்கெல்லாம் வந்து ரொம்ப தூரம் நடந்து போய் அங்கே என்னென்ன மூலிகை செடிகள்லாம் இருக்குது, என்னென்னலாம் புதுசாக நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நிறையா ஆர்வம் அதிகமாக இருக்கும். எந்த செடிகள் பார்த்தாலும் ஒரு மாதிரி ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிருவேன். ஏதாவது செடியை பிடிச்சி மோந்து பார்க்க ஆரம்பிச்சிருவேன். இது என்ன செடியாக இருக்கும்னு பக்கத்தில் போய் நிற்க ஆரம்பிச்சிருவேன். எங்கள் வீட்டில் எப்பயுமே சொல்லுவாங்க, இதே வேலையாக இருப்பியா அப்படின்னு சொல்லி. என்னன்னு தெரில, இது ஒரு இன்ட்ரெஸ்ட். ஏதாவது ஒரு செடியை பார்த்துட்டோம் அப்படின்னா அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும், இல்லைன்னா வந்து அப்படியே மண்டைக்குள்ளே ஓடிட்டே இருக்கும். இங்கே பாருங்கள், கொளிஞ்சி செடிகள் இங்கே எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு, நல்லா புதர் மாதிரி. எல்லா இடத்துலையுமே வந்து கொளிஞ்சி செடிகள் வந்து நல்லா புதர் மாதிரி வளர்ந்துருக்கு. தண்ணி வளம் வந்து இங்கே நிறையா இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மலைக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு பில்டிங் இருக்குது. இது வந்து ஃபாரஸ்ட்டில் ஏதோ கட்டி விட்ருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே கட்டி விட்ருக்காங்க. அந்த பில்டிங்குக்குள்ளே போய் பார்க்கலாம் பார்க்கலான்னு என் பையன் கூப்பிட, இருடா போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி ஒரு பாறையில் வந்து சூரிப்பழம் அந்த செடி வந்து இருந்துச்சு. அதில் இப்போ தான் பூ வச்சிட்ருக்கு. இனி வந்து காய்ப்பு திறன் வரும்னு நினைக்கிறேன். கள்ளிப்பழம் அங்கேருந்து பறிச்சுட்டு இந்த பாறை மேலே ஏறி வந்துட்டேன். ஏன்னா இந்த இடத்தெல்லாம் வந்து சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தூரத்துலேருந்து பார்க்கும்போது ஒரு கோபால்சாமி மலை அது வந்து தெரிஞ்சிச்சு. அதுக்கு அந்த சைடு வந்து பெருமாள் மலைன்னு சொல்லுவாங்க, அதுவும் இருக்கும். இந்த புரட்டாசி மாதம் போகலாம் அப்படின்னு சொல்லி இதை பார்த்துட்டு தான் சொல்லி வச்சுருக்கேன். இனி அடுத்து போனால் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஏன்னா அந்த மலைகள்லாம் பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த மலைக்கு பக்கத்தில் வந்து ஒரு சின்ன வீடு இருக்குது. அங்கே ஆள்கள்லாம் இருக்காங்க, நான் பார்த்துருக்கேன். ஒரு கேட்டு போட்டு ஃபுல்லாமே அந்த இடத்துல வந்து ஏதோ பழ வகைகள் மரங்கள்லாம் வச்சுருக்காங்க. அப்புறம் இந்த பில்டிங் மேலே ஏறி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஏறி பார்த்ததுக்கு இது வந்து சும்மா வியூ பாயிண்ட் பார்க்குறக்காக வச்ச மாதிரி இருக்குது. ஏன்னா கீழேயும் வந்து எதுவும் வீடு மாதிரி இல்லை. மேலே வந்து சும்மா ஒரு மாடி படிக்கட்டு போகுது. அதுக்கு மேலே வந்து ஒரு வீடு மாதிரி இருக்குது. கட்டடம் வந்து கட்டியும் பாதியும் கட்டாத மாதிரியும் இருக்குது. படங்களில் பார்க்குற ஒரு திகிலான பில்டிங் மேலே ஏறி போகிற மாதிரி இருந்துச்சு. நான் நிறைய படங்கள்லாம் பார்க்கும்போது இந்த மாதிரி பில்டிங்லாம் நம்மளும் போய் பார்க்கணும், த்ரில்லிங்காக இருக்கும் அப்படின்னு நினைப்பேன். அந்த மாதிரி நானும் வந்து அந்த பில்டிங்கில் ஏறி பார்த்தேன். அந்த வியூ பாயிண்ட் செமையாக இருக்குங்க. அதுக்காக தான் இந்த பில்டிங் வந்து கட்டியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா மேலேருந்து பார்க்கும்போது அந்த மலைகளில் சுற்றி இருக்கிற மரங்கள் எல்லாமே வந்து ரொம்ப அழகாக சூப்பராக தெரியுது. நிறைய வந்து மூலிகை செடிகள், மரங்கள் எல்லாமே இருக்குது. ஆனால் நமக்கு பேர் தான் தெரியல. ரொம்ப அழகாக அமைதியாக இருக்குது. இந்த மாதிரி இடங்கள்ல கூட வீடு இருந்துச்சு அப்படின்னா நான் பாட்டுக்கு இருந்துப்பேங்க. ஏன்னா இயற்கையோட இயற்கையாக வாழும்போது அவ்வளோ அழகாக அருமையாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ரொம்ப மிஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. அப்பப்போ இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் போயிட்டு வந்தோம் அப்படின்னா மனசுக்கு வந்து ரொம்ப லேசாக இருக்கும். நிறைய இடங்களுக்கு சுற்றி பார்க்குறோம் அப்படின்னு நினைக்கிற பதிலாக நம்ம ஊர்லேயே வந்து இந்த மாதிரி நிறைய இடங்கள் இருக்குது. அதை போய் நம்ம சுற்றி பார்த்துட்டு வந்தாவே கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குமே அப்படின்னு அந்த டைமில் எனக்கு வந்து ஒரு நினப்பு வந்துச்சு. அப்புறம் சுற்றி சுற்றி பார்க்கும்போது நிறையா வந்து சூரிப்பழ மரங்கள், அதுக்கப்புறம் நிறைய மரங்கள்லாம் இருந்துச்சு. அதுலலாம் சில இதில் வந்து பூ வச்சிட்ருக்கு, சில இதில் வந்து காய் வச்சிட்ருக்கு. அதெல்லாம் என்னென்னு தெரியல. அங்கே ஒரு பில்டிங்கில் ஒரு இடத்த பிடிச்சி நான் பாட்டுக்கு உட்காந்து வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். எங்கள் வீட்டில் கூப்பிட்டுட்டே இருக்காங்க, அட இருங்க கொஞ்சம் நேரம் வந்து சுற்றி பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். எனக்கே தெரியாமல் பயப்பிள்ளைங்க ஒரு வீடியோ எடுத்துருச்சு.
இங்கே வந்து நிறைய கொளிஞ்சி செடிகள் தான் புதர் மாதிரி நிறைய இடத்துல இருந்துச்சு. நான் எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்லிகிட்டே வந்தேன், இந்த இடத்துலலாம் உழவு ஓட்டி ஏதாவது வெள்ளாமை பண்ணாங்கன்னா நல்லா வளர்ந்து வரும் இல்லைங்க அப்படின்னு சொன்னேன். அவர் சிரிச்சுக்கிட்டே போயிட்டு இருந்தார். ஆமாங்க, ஏன்னா நிறைய வந்து பசுந்தாள் உரங்கள்லாம் நிறையா இருக்குது. இந்த இடம் மாதிரி இடங்கள்லாம் உழவு ஓட்டி ஏதாவது பயிர் போட்டாங்கன்னா நல்லா வளரும் தானே என்னோடய ஐடியா. அப்புறம் இங்கே வந்து நான் சொன்ன மாதிரி நிறைய வந்து மரங்கள் இருக்குது. ஆனால் அதுக்கு பேரே தெரியல. இதெல்லாம் வந்து பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த மரங்கள் ஒரு மாதிரி பச்சை கலரும் மஞ்சளும் கொஞ்சம் மிக்ஸ் ஆன மாதிரி சில பூக்களும் காய்களும் இருந்துச்சு. அதுவும் அப்படியே பார்த்துட்டு வரும்போது சில இடங்கள்ல ஆவாரம் பூ வந்து பரவலாக நிறைய இடங்கள்ல இருக்கும். ஸோ அதுவும் வந்து பார்த்துட்டு வந்தேன். ஏன்னா மலைகள் இருந்துச்சு அப்படின்னா அங்கே வந்து நிறைய செடிகள், மூலிகை செடிகள் எல்லாமே இருக்கும். இந்த ஆவாரம் பூவெல்லாம் கிடச்சிச்சு அப்படின்னா யூஸ் பண்ணுங்கள், உடம்புக்கும் நல்லது, நம்ம சருமத்துக்கும் ரொம்ப நல்லது. இது வந்து ஏதோ முடக்கத்தான் கொடி மாதிரி இருந்துச்சு. அதையும் பார்த்துட்டு அதுக்கு பக்கத்தில் வந்து சிறு பூனைக்காளி. இது எங்கே இருந்தாலும் டப்பு டப்புன்னு உடச்சி விளையாண்டுட்டே இருப்பேன். அது என்னோடய பழக்கம். பார்க்கில் சுற்றி பார்க்குற மாதிரி இந்த மலைகளில் இருக்கிற ஒவ்வொரு செடிகளையும் ஒவ்வொரு கொடிகளையும் பார்த்து பார்த்து ஒவ்வொன்றா வந்து பக்கத்தில் போய் ரசிச்சுட்டு வர வேலையாக இருந்துச்சு. அங்கே வந்து உன்னிப்பழங்கள், அவுரி செடி, கொளிஞ்சி செடி அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றா சொல்லிட்டு இருந்தேன். என் பையன் பைத்தியம் தான் பிடிச்சிருச்சோப்பா அம்மாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருந்தான். ஏன்னா எப்போ போனாலும் செடிகள் ஆராய்ச்சி பண்ணுறது தான் நம்ம வேலை. இது வந்து வெப்பாலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மரம் தான். எப்படியோ வந்து அந்த மலைகள்லாம் கடந்து ரோட்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோஸ் பார்க்குறவங்க கண்டிப்பாக கேட்பீங்க, இந்த மாதிரி இடங்கள்லாம் எங்கே இருக்குங்க அக்கா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. இது வந்து எங்கள் ஊர் சைடு இருக்குது. ஆனால் இதுக்கு வந்து பஸ் வசதி எதுவுமே இல்லை. எல்லாமே வந்து வண்டி வச்சுருந்தாங்க அப்படின்னா வண்டியில் தான் போயிட்டு வருவாங்க. ஸோ அந்த மாதிரி இடங்கள் தான். கல் முள் அப்படியே ஒரு மாதிரி டங்கு டங்கு டங்குன்னு தான் போயிட்டு வரும். ஸோ அந்த மாதிரி இடங்கள் தான். இங்கேயே பாருங்கள், ஒரு ரெசார்ட்லாம் கட்டி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி 2-3 ரெசார்ட்லாம் நம்ம ஊர் சைடு இருக்குது. இந்த ஏரியாவுக்கு வந்து ஒரு 3 மாதம் ஆச்சு. இன்றைக்கி சப்பாத்தி கள்ளி பழம் ஆர்டரெல்லாம் முடிச்சிடலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா எல்லாமே வந்து ஏரியாவில் ஒரு 4 செடி இந்த லைன் ஃபுல்லாக அந்த செடியை ஃபுல்லாமே ஜேசிபி வச்சு க்ளீன் பண்ணிட்டாங்க, அழிஞ்சு போயிடுச்சு. இனி இந்த ஏரியாவுக்கு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு பார்த்துட்டு இன்னொரு ஏரியாவுக்கு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். அங்கே வந்து மலையிலேருந்து கொஞ்சம் தூரம் வரணும். ஸோ அந்த ஏரியாவில் வந்து பரவாயில்ல, ஒரு 2 கிலோ அளவுக்கு சப்பாத்தி கள்ளி பழம் கிடச்சிது. கொஞ்சம் குண்டு குண்டாக வந்து கொஞ்சம் நீங்கள் கேட்குற மாதிரி பழங்கள் கிடச்சிது, பரவாயில்ல. ஆனால் நிறைய இடங்கள்ல வந்து சப்பாத்தி கள்ளி பழம் கிடைக்கல அப்படின்ட்டு கொஞ்சம் அப்செட் ஆயிடுச்சு. சரி இனி வந்து நீ பழத்துக்கே போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி இங்கே மட்டும் பார்த்துட்டு இனிமேல் இந்த ஏரியாவுக்கே வர வேண்டாம் அப்படின்னு நினச்சிட்டு தான் வந்தேன். அதுக்கு தகுந்த மாதிரி இல்லாமல் நிறையா பழங்கள் வந்து ஒரு 2 கிலோ அளவுக்கு வந்து கொஞ்சம் பெரிய பெரிய பழங்களாகவே கிடச்சிது. கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா நிறைய இடங்கள்ல வந்து செடிகள் அழிஞ்சு போச்சு, நிறைய இடங்கள்ல பிஞ்சாக இருக்குது, சில இடங்கள்ல வந்து அவங்களே அழிச்சிடுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது எதுக்குடா இந்த பழம் வந்து கஷ்டப்பட்டு பறிச்சிட்டு அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. அதுக்கப்புறம் இங்கே வந்து பழங்கள் பார்க்கும்போது கொஞ்சம் மனசுக்கு வந்து சந்தோஷமாக இருந்துச்சு. சப்பாத்தி கள்ளி பழம் பறிக்க வந்த இடத்தையும் விடலையே, அங்கே ஒரு கட்டுக்கொடி இருந்துச்சு. சரி இது எந்த அளவுக்கு சுற்றி போகுதுன்னு பார்த்துட்டு அதை அப்படியே விட்டுட்டேன்.
பாருங்களேன், கள்ளி பழம் பறித்து முடிச்சு செம டயர்டுங்க. ஏன்னா வெயில் வேறு பயங்கரம். வர வர வெயிலில் சுற்றி சுற்றி தான் காக்காவுக்கும் நமக்கும் கலர் மேட்ச் ஆகிற மாதிரி கலரில் மாறிட்டு வர்றோம். இந்த இடத்துக்கு தான் சப்பாத்தி கள்ளி பழம் பறிக்க வந்தோம். சுற்றி முற்றி எப்படி இருக்குது பாருங்கள், செம்ம காடு. இங்கே வந்து ஆவாரம் பூச்செடிகள் தான் அதிகமாக இருக்குது. இப்போ சுற்றி முற்றி நிறைய இடத்துல இந்த காக்கா முள் அப்படிங்கிற புலிநகம் இதுதான் காஞ்சி காஞ்சி அது பாட்டுக்கு கொத்து கொத்தாக தொங்கிட்டு இருந்துச்சு. ஒரு 2-3 சிஸ்டர் கேட்டாங்க, சரி பறித்து பார்க்கலான்னு பறித்தா அது முள் கண்ணா பின்னான்னு குத்துது. ஏன்னா கொக்கி மாதிரி இருக்கனால ஒரு 5-6 மட்டும் பறிச்சுட்டு வந்துட்டேன். அப்புறம் அதுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு ஸ்பாட்டை கண்டுபிடிச்சி நல்லா மரம் நிழல், நல்லா வெயில் அடித்தனால அந்த மரத்துக்கு பக்கத்தில் உட்காந்து எல்லாருமே டீ சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். எல்லாரும் அப்படின்னா ஒரு 3 பேர், நாங்கள் 3 பேர் தான் டீ சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். டீ சாப்பிட்டுட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பியாச்சு. அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டு இன்னொரு இடத்துல சப்பாத்தி களி செடி இருக்குது. ஸோ அங்கே பக்கத்தில் வந்து இந்த கள்ளி செடியும் அந்த சப்பாத்தி களி செடியும் ஒன்றா இருக்குது. இங்கே பழங்கள் பாருங்களேன், அப்படியே கொத்து கொத்தாக அவ்வளோ அழகாக நிறைய பழங்கள் இருக்குது, அழகு செடிகள் மாதிரி. ஆனால் இந்த பழங்கள் வந்து எப்பயுமே பழுத்ததே இல்லை, காயாகவே இருக்கும். அதுக்கு பக்கத்தில் தான் நம்ம பறிக்க வந்த கள்ளி செடி இருக்குது. அதில் வந்து ஒரு பழங்கள் கூட இல்லை, எல்லாமே வந்து பிஞ்சும் காயுமாக தான் இருந்துச்சு. அது வேற புதர் மாதிரி இருந்துச்சு, ஃபுல்லாமே உள்ளே போய் பார்க்க முடியல. அதனால் மேலாக மட்டும் பார்த்தா எல்லாமே பிஞ்சும் காயுமா இருக்குது. எல்லாமே எப்படியும் ஒரு மாதம் 1.5 மாதத்துக்கு மேலாகும்னு நினைக்கிறேன் இதெல்லாம் பழுக்கிறதுக்கு. சரி, இனிமேல் வந்து இந்த ஏரியாவுக்கும் வர வேண்டாம் அப்படின்னு சொல்லி இந்த ஏரியாவும் விட்டாச்சு. இந்த செடியை பற்றி யாருக்காவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஆனால் இது வந்து கற்பூரவள்ளி இல்லை, பார்க்குறக்கு அதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது வந்து பரவலாக நிறைய இடங்கள்ல வந்து இருக்குது. காடு மேடெல்லாம் சுற்றி மலை வரைக்கும் போய் நிறைய இடங்கள்ல பறித்து வந்த பழங்கள் இவ்வளோ தான். எப்பயுமே வந்து இப்படி தாங்க நிறைய இடங்கள்ல சுற்றி அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து கைக்கு அந்த கள்ளி பழங்களே வந்து சேருது. நான் எப்பயுமே வந்து நம்ம எப்படிலாம் போய் பழம் பறிக்கிறோம், எவ்வளோ தூரம்லாம் போகிறோம் அப்படின்னு சொல்லி நான் சொன்னதே இல்லை. வெறும் உங்களுக்கு பழங்கள் அந்த செடிகளை மட்டும்தான் காமிப்பேன். இவ்வளோ ரிஸ்க் எடுத்து தான் இந்த பழங்களை வந்து பறித்து போட்டுட்ருக்கேன். இனிமேவும் பண்ண முடியுமா என்ன அப்படிங்கிறதா டவுட்டு. எனக்கு கிடைச்சா கண்டிப்பாக போடுறேன், அப்படி இல்லைன்னா வெயிட் பண்ணுங்கள், கிடைக்கும்போது கண்டிப்பாக அனுப்புகிறேன்.